Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால் என் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இதை நீ கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். உன் சாயப்பா சொல்வதை இப்பொழுது நம்ப மறுப்பாய். ஆனால் நடந்த பின் ஆயிரம் முறை நன்றி சொல்வாய் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் செல்ல குழந்தையான உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா? உன்னை பாதுகாப்பதை விட வேறு வேலை என்ன சொல் பார்க்கலாம். உன் அன்பிற்காக நானும் ஏங்கித்தான் இருக்கிறேன். பின் ஏன் உனக்கு மனதில் குழப்பம்? உனது அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன். என் பாதங்களில் உன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் சமர்ப்பித்து விடு. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இருட்டிலேயே இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே என் செல்லமே. இன்றைய விடியல் உனக்கானதுதான். ஏனென்றால் இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. பயப்படாதே. வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி தேவை என்றால் உனக்கு உதவிய உதவியவர்களுக்கு அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகுமுறை, விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை, இவையெல்லாம் தான் உன் வெற்றிக்கான படிகள். நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும் நிச்சயமாக. நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடுமானால் உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழி மாறுவார்கள், தடம் மாறுவார்கள். ஏன் நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது அந்த சமயத்தில் நீ மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்றும் எதற்கு இந்த வாழ்க்கை என்றும் பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். எல்லாமே உன்னை விட்டு போனதை போன்ற ஓர் உணர்வு, நமக்கென்று யாருமே இல்லை என்ற ஏக்கம், நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்ற வலி, இவையெல்லாம் உன்னை நொறுங்க வைக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ வலியால் துடிக்கும் சமயத்தில் உன்னை உடைந்து போக விட மாட்டேன் நிச்சயமாக. மீண்டு வா என் செல்லமே. அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரத்தான் உன் சாயப்பா பல வழிகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை பெறுவதால் புதிதாக ப பிறக்கிறோம். இனி வரும் காலத்தில் வாழ்க்கையை அனுபவித்து தான் வாழ வேண்டும். இது நான் கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உண்மையானதும் ஆழமானதாகவும் இருக்கும். கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். பயந்துவிட மட்டும் செய்து விடாதே. மனம் கண்ணாடி போன்றது, அதனால்தான் மனம் உடைந்தது என்கிறார்கள். தற்போது உன் மனதை உடைந்த மனதை ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் புதிய கண்ணாடியை உருவாக்கு. அதில் புது மனிதனாக உன்னை பார். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்வில் தெளிவையும் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும். புரிகிறதா? உன் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் ஏமாற்றுகிறார்களோ அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து தள்ளி வை. எதையும் பொறுத்துக்கொள். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களுக்கு உன் சாயப்பா நான் அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன். நீ கவலைப்படாதே. நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். எதையும் வெளிக்காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதானே. அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவிடப் போகிறாயா? கவலைப்படாதே. கடந்த காலத்தை எல்லாம் மறந்துவிடு. எதிர்காலத்தை என் கையில் கொடுத்து விடு. புது மனிதனாக இனி வாழ்வின் புது பாதையில் ஆரம்பத்தில் செல்லப் போகிறாய். ஆம் செல்லமே, நான் சொன்ன மாதிரி தான் நீ இதை கேட்ட அறுபது நிமிடத்தில், அதாவது ஒரு மணி நேரத்தில், ஒரு நாள், ஏன் ஒரு நிமிடத்தில் கூட உனக்கு நல்லது நடக்கும். நீ சந்தோஷமாகத்தான் வாழப்போகிறாய். கலங்காதே. சந்தோஷப்பட உன் வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். இனி உனக்கு நல்ல நேரம்தான். ஆம் செல்லமே, அந்த நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். இனி நடப்பவை அனைத்தும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீ கஷ்டப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து நல்ல ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும் என் செல்லமே. நான் எப்போதும் உன்னை பாதுகாப்பில் தான் வைத்திருக்கிறேன். என்னுடைய பாதுகாப்பு அரவணைப்பில் தான் இருக்கிறாய். நிச்சயமாக இது உனக்கு நல்லது நடந்த பிறகு ஆயிரம் முறை நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.